அனைவருக்கும் இவ்வரிகளை உரைப்பதின் மூலம் அருள் காப்பிட்டு சிவமே காத்து நிற்பார் என்று யாம் சுந்தரன் அகமகிழ்வோடு அறிவிக்கின்றோம். இவ்வாளனுடைய தவநிலைக்கு ஏற்றாற்போல் இவனுக்குள் யாம் சுந்தரன் உரைத்த இவ்வடிநிலைகள் எவர் வேண்டுமானாலும் உரைக்கலாம். உரைத்தால் அவர்களுக்கு சிவம் சிவமகா வாலை சித்தனுடைய ஆற்றலின்பால் அவர்களை காத்து நிற்பார் நண்பனாய் என்று சிவனையே தோழனாய் பெற்ற யாம் சுந்தரன் அருள் ஆசிதனை சுந்தர தமிழிலே இன்று சீடர்களுக்கு யாம் உரைக்கின்றோம். பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபை என்ற சபைதனை இவ்வுலகில் அமைத்து, அமைத்த சபைக்கு ஆசானாய் சிவமகா வாலை சித்தன் என்ற பெரும் புண்ணியத்தை அமர வைத்து, அமர வைத்த ஆசானுக்கு ஆசானாய் அகத்தியன் அமர்ந்திருக்க, அவ்வகத்தியனுடைய ஆற்றலினால் இச்சிவ சபையானது நிர்வகிக்கப்பட்டு நிரந்தரமாய் நிரந்தரமாய் பிரபஞ்சம் இருக்கும் வரை இப்பிரபஞ்ச சபை இருக்கும் என்ற அளவிற்கு ஆற்றல்தனை உள்ளுக்குள் வைத்து இச்சிவ சபைதனை கட்டி காக்கின்ற எம் அகத்தியனுக்கும் சிவமகா வாலை சித்தனாய் இருக்கின்ற ஆசானுக்கும் நல்லாசிதனை வழங்கி, அவ்வாசானோடு இணையாய் இகலோகத்தில் இருக்கின்ற இல்லாளுக்கும் அவருடைய இல்ல மழலைகளுக்கும் யாம் நல்லாசிதனை வழங்கி, சிவமகா வாலை சித்தனுடைய இவ்வளர் இலை கிளை நூலின் பெருநூலாய் எடுக்கின்ற அவ்வேக உயர் ஆற்றல் தவ நிலைதனை உயர் நிலையில் விரைந்து பெற யாம் சுந்தரன் நல்லாசிதனை இவ்வாளனுக்கும் வழங்கி, இனி உயர் சரணாகதியோடு உம் அடிதனை இயல்பில் அல்லாது சூட்சமத்தில் பற்றுவோர் யாவருக்கும் அவர்களுடைய வினைகளும் வேறறுக்கப்பட்டு பற்றில்லா நிலையில் உம்மை அவர்கள் பற்றி கொண்டு இருக்கின்ற அவ்வேளையில் அவர்களுக்குள் எவை எவையெல்லாம் வந்து பற்ற வேண்டும், நல்நிலைகள் எவை எவையெல்லாம் பற்ற வேண்டுமோ அவையெல்லாம் அவர்கள் வினவா நிலையில் வந்து பற்றும் என்று யாம் சுந்தரன் அகமகிழ்வோடு அறிவிக்கின்றோம். இவ்வாறு சூட்சம தேகம் அதை பெற்ற சுந்தரனை இன்று சூட்சமமாய் இவ்வாதிகைலாய சிவசூட்சம நூல் என்ற நாடிக்குள் வந்து நாட்டில் யாம் நல்லாசி வழங்க வழிதனை ஏற்படுத்திய எம் அகத்தியனுக்கு நல்லாசிகளையும் மீண்டும் ஓர் முறை வழங்கி இவ்வாதிகைலாய சிவசூட்சம நூல்தனை பகிர அனுமதித்த எம் ஆசானாய் எமக்கும் ஆசானாய் இருக்கின்ற சிவமகா வாலை சித்தனுக்கு நல்லாசிதனை மீண்டும் யாம் அகமகிழ்வோடு அறிவிக்கின்றோம். உரைக்க உரைக்க உம் அன்பு எம்மை ஈர்க்கின்றது ஆசானே என்று யாம் சுந்தரன் அறிவித்து சிவமகா வாலை சித்தனோடு சீடர்கள் யாவரும் நல்வழியில் நடந்து வருக என்று யாம் சுந்தரன் அறிவுறுத்தி அன்போடு அறிவித்து அகமகிழ்வோடு இவ்வாறு இனி வரும் காலங்களில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் வந்து ஆசி உரைப்பர் என்பதை யாம் அகமகிழ்வோடு அறிவித்து இவ்வதிகாலை சுபவேளைதனில் இப்பிரபஞ்ச சபையில் சுந்தரனாய் யாம் எப்பொழுதும் அமர்ந்திருப்போம் என்று உரைத்து அமர்கின்றோம் அகமகிழ்வில் தழைத்து நின்று. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.